லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை நோக்கி கூறியது, மேற்கிலிருந்து மேகம் எழும்புவதை நீங்கள் பார்த்ததும் மழை வரும் என என்கிறீர்கள். அது அப்படியே நடக்கிறது. தெற்கிலிருந்து காற்று அடிக்கும் போது அடிக்கும் பொழுது மிகுந்த வெப்பம் உண்டாகும் என்கிறீர்கள், அதுவும் நடக்கிறது. வெளிவேடக்காரரே, நிலத்தின் தோற்றத்தையும் வானின் தோற்றத்தையும் ஆய்ந்து பார்க்க அறிந்திருக்கும் போது இக்காலத்தை நீங்கள் ஆய்ந்து பாராமல் இருப்பது எப்படி? நேர்மையானது எதுவென நீங்கள் தீர்மானிக்காமல் இருப்பதேன்? நீங்கள் உங்கள் எதிரியோடு ஆட்சியாளரிடம் போகும்போது வழியில் உங்கள் வழக்கை தீர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இல்லையேல் அவர் உங்களை நடுவரிடம் இழுத்து கொண்டு போக, நடுவர் உங்களை நீதிமன்ற அலுவலரிடம் ஒப்படைப்பார். நீதிமன்ற அலுவலர் உங்களை சிறை சிறையில் சிறையில் அடைப்பார். கடைசி காசு வரை திருப்பி செலுத்தாமல் நீங்கள் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உங்களுக்கு சொல்கிறேன். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களை, மீண்டும் ஒரு வெள்ளிக்கிழமை, அற்புதமான நாள், ஆண்டவரின் ஆசி நிறைந்த நாள். நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் திரு இருதய இயேசுவினுடைய அன்புக்குள்ளே ஒப்பு கொடுப்போம். இயேசுவினுடைய அன்பு நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆட்கொள்ள வேண்டும் என்று மன்றாடுவோம். இயேசுனுடைய இருதயத்துக்குள்ளே அர்ப்பணிக்கிற குடும்பங்களை இயேசு மீட்டுக்கொள்வார். தீமைகளிலே இருந்து, ஆபத்துக்களிலே இருந்து, விசேடமாக நரக வேதனையிலே இருந்து காத்து கொள்ளுவார் என்பது இயேசுனுடைய திரு இருதயம் நமக்கு தருகின்ற நமக்கு தருகின்ற உறுதி, வாக்குறுதி. எனவே இவற்றிலே நம்பிக்கை கொண்டவர்களாக நாங்கள் இயேசுனுடைய திரு இருதயத்துக்குள்ளே நம்மை அர்ப்பணிப்போம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் எல்லோருக்கும் இருக்கின்ற ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், பாவம் செய்யவோ அல்லது பழைய நிலையிலே அப்படியே இருக்க, குறை சொல்லி கொண்டிருக்க, அல்லது பகைமையோடு இருக்க பல் நம்மிலே பலருக்கு விருப்பமில்லை. ஆனால் நாங்கள் நிறைய முயற்சி செய்கிறோம். கோபப்பட கோபப்படக்கூடாது, திட்டக்கூடாது, தூசணம் சொல்லக்கூடாது, திருப்பலிக்கு போக வேண்டும், செபமாலை சொல்ல வேண்டும், இறைவார்த்தை வாசிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்கள் பலர் இருக்கிறார்கள். ஒரு சாரார் இருக்கிறார்கள், பூச பிரார்த்தனையும் தேவையில்லை, எங்களுக்கு கடவுளும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, எங்களுடைய வாழ்க்கை அப்படியே போயிட. அது அவர்களுடைய ஆன்மாவிலே கடவுள் தொடர்பான எந்த விதமான அறிவோ அச்சமோ இல்லாத ஒரு சாரார் இருக்கிறார்கள். அவர்களை அவர்களை பற்றி நான் சொல்லவில்லை. நாம் கடவுளை தேட விரும்புகிறோம், புனிதத்தை நோக்கி பயணிக்க விரும்புகிறோம், விண்ணரசை உடமையாக்கிக் கொள்ள விரும்புகிறோம், பாவத்திலேருந்து விலக விரும்புகிறோம். ஆனால் கிடைப்பது என்ன? எப்பொழுதும் பாவம் நம்மை கவ்விக்கொண்டே இருக்கிறது. போராட்டம் தொடர்கிறது. என்னத்துக்கான போராட்டம்? ஊனியல்பின் இச்சைகளுக்கும் ஆன்மீக செயற்பாடுகளுக்கும் இடையிலான போராட்டம். ஊனியல்பின் இச்சைகளை பற்றி கலாத்தியருக்கு எழுதிய கடிதத்திலே புனித பவுலடிகளார் சொல்லுவார், அது குடிவெறி, கட்சி மனப்பான்மை, கோபம், பில்லிசூனியம், இவையெல்லாம் ஊனியல்பின் இச்சைகள். ஆனால் ஆவிக்குரிய இயல்புகள் அவை பற்றி புறம்பாக அவர் பேசுகிறார், கனிகளை பற்றி பேசுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, பவுலடிகளார் பவுலடிகளாரையும் இது பாவித்தது, இது பாதித்தது. அவர் சொல்லுவார், அவருடைய நான் ஆண்டவரிடம் இறைவேண்டல் செய்து நான் மன்றாடினேன், இந்த இந்த முள் என்னை குத்தி கொண்டிருக்கிற முள் என்னை விட்டு போகட்டும் என்று நான் கேட்டேன், கெஞ்சி கேட்டேன். ஆனால் அவருடைய பதில், என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில் தான் என்னுடைய வலு நிறைவாக இருக்கிறது என்று சொன்னால் போல என்று சொல்வது போல ஆண்டவர் என்னை தேற்றினார். அதை குறித்து அவரிடம் இருந்த இந்த இந்த வலுவின்மையை குறித்து, வலுவின்மை என்பது உடல் வலுவின்மை அல்ல, மாறாக ஆன்மாவிலே இவர் வலுவிற் வலுவற்றிருப்பதை அவர் உணர்ந்து பல தடவைகளிலே ஆண்டவரிடம் மன்றாடி இருக்கு. அதற்கு இன்னும் ஒரு எடுத்துக்காட்டு தான் ரோமியருக்கு எழுதிய கடிதத்திலே அவர் சொல்லுகிறார், அதாவது என்னுள், அதாவது வலுவற்ற என் ஊனியல்பில் நல்லது எதுவும் குடிகொண்டிருக்கவில்லை என்பது எனக்கு தெரியும். நன்மை செய்யும் விருப்பம் என்னிடம் இல்லாமல் இல்லை. நன்மை செய்யத்தான் விரும்புகிறேன், கோவப்படாமல் இருக்கத்தான் விரும்புகிறேன், களவெடுக்காமல் இருக்கத்தான் விரும்புகிறேன், பிறரை பற்றி குறை சொல்லாமல் இருக்கத்தான் விரும்புகிறேன், திருப்பலிக்கு போக வேண்டும் என்றுதான் விரும்புகிறேன். ஆனால் அதை செய்ய என்னால் முடியவில்லை. நான் விரும்பும் நன்மையை செய்வதில்லை, விரும்பாத தீமையையே நான் செய்து கொண்டிருக்கிறேன். நானாக செய்யவில்லை, எனக்குள்ளே குடிகொண்டிருக்கிற அந்த பாவம். பிரியமானவர்களே, யோவான் நற்செய்தியிலே நீங்கள் எல்லாரும் அடிமைகள் என்று இயேசு சொல்லுவார். அப்பொழுது யூதர்கள் இயேசுவை பார்த்து சொல்லுவார்கள், நாங்கள் யாருக்கும் அடிமை இல்லை, நாங்கள் தீய உறவின்படி பிறந்தவர்கள் அல்ல, விபச்சாரத்திலே பிறந்தவர்கள் அல்ல, நாங்கள் யாருக்கும் அடிமை இல்லை என்று சொல்லுகிற பொழுது இயேசு சொல்லுவார், பாவம் செய்கின்ற எல்லோரும் பாவத்திற்கு அடிமை, நீங்கள் எல்லாரும் உங்களோட மூதாதையரை போல பாவம் செய்கிறீர்கள், நீங்கள் பாவத்துக்கு அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று சொல்லுவார். பிரியமான சகோதர சகோதரிகளை, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஏதோ ஒரு பாவத்திற்கு, அது நாம் நினைக்கின்றபடி பெரிய பெரிய பாவங்கள் என்று கொலைதான் பெரிய பாவம் என்று நாங்கள் நினைப்போம், கற்பழிப்பு தான் பெரிய பாவம் என்று நாங்கள் நினைப்போம். அது அல்ல பாவம். மாறாக அருகிலே இருக்கிற நம்முடைய கண்ணால் காணும் மனிதனை அன்பு செய், கண்ணால் காணாத கடவுளை அன்பு செய்வதாக பிதற்றி கொண்டிருக்கிறோம், புழுகி கொண்டிருக்கிறோம். அது எல்லாம் அன்பான சகோதரங்களை பாவம். அருகிலே இருக்கிறவரை அக்கறை இல்லாமல் இருப்பது, கன்சர்ன், இக்னோர் பண்ணுவது, ஒருவரை நாங்கள் அவரை இலட்சியம் பண்ணுவது, அலட் சாரி மன்னிக்கவும் அலட்சியம் பண்ணுவது, அவர்களை நாங்கள் கணக்கெடுக்காமல் விடுவது, இவையெல்லாம் பாவத்தினுடைய பக்கங்கள். பிரியமானவர்களே, புனித பவுலடிகளார் சொல்லுவார், நன்மை செய்ய விரும்புகிறேன், ஆனால் என்னால் முடியவில்லை, என்னுடைய உறுப்புகள் என்னை பாவத்துக்குள்ளே கண் சொல்லுவார், கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா? இவ்வாறு நம்முடைய வாழ்க்கையிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய உறுப்புகளும் பாவத்திற்கு அடிமைப்பட்டிருக்கிறது. நம்முடைய உறுப்புகளும் பாவத்திற்கு அடிமைப்பட்டிருக்கிறது. உறுப்புகள் நம்மை பாவம் செய்ய தூண்டுகின்றன. இந்த உலகத்திலே இருக்கிற பாவத்துக்கான காரணங்களை அதை அவை ஈர்த்து கொள்ளுகின்றன. உறுப்புகள் விசடமாக நவீன நவீன ஊடகங்களிலே, தொலைக்காட்சியிலே, சமூக வலைத்தளங்களிலே பரப்பப்படுகின்ற சிந்தனைகளை பார்த்து இந்த உறுப்புகள் தீமைக்குள்ளே உள்வாங்கப்படும், பாவத்துக்குள்ளே உள்வாங்கப்படுகிறது. பிரியமான இவற்றிலே இருந்து தப்பியோட, அதனால் தான் அழகாக எழுதுவார் திமோத்தேயுவுக்கு எழுதிய கடிதத்திலே, கடவுளின் மனிதனாகிய நீ இவற்றிலே இருந்து எல்லாம் விலகியோடு தப்பியோடு என்று சொல்லுவார். நாங்கள் கடவுளின் பிள்ளைகள். ஊனியல்பின் நாட்டத்திலே இருந்தும் நம்முடைய ஆன்மாவிலே குடிகொண்டிருக்கிற பாவத்திலே இருந்தும் விலகியோட வேண்டும். இல்லையேல் இறையாட்சி நமக்கு சொந்தம் இல்லை. இன்றைய நாளிலே இயேசு ஆண்டவர் நாம் எவ்வாறு ஊனியல்பினுடைய தன்மைகளிலே இருந்து விலகி வாழ வேண்டும் என்பதற்கு கூறுகின்ற அற்புதமான உதாரணம்தான், நீங்கள் உங்கள் எதிரியோடு ஆட்சியாளரிடம் போகும்போது வழியிலேயே உங்கள் வழக்கை தீர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நம்மிலே யாருக்கும் மன்னிப்பு கேட்க நான் செய்தது தவறு என்று சொல்ல முடியாமல் இருக்கிறது. பிரியமானவர்களே, அண்மையிலே நான் வாசித்த ஒரு சிறிய ஒரு ப பதிவு, அது சில வேளைகளிலே அதிகம்படுத்தி கூறப்பட்ட மிகைப்படுத்தி கூறப்பட்ட ஒன்றோ தெரியவில்லை. ஜப்பானிலே இருக்கின்ற ஒரு தம்பதிகள் நீண்ட நாட்களாக எத்தனை வருடங்கள், இருபத்தி ஐந்து வருடங்களோ ஏதோ கதைக்கவில்லை, பேசவில்லை.
இரண்டு பேரும் ஒரு வீட்டிலே இருந்தார்கள். பிள்ளைகள் மற்ற அலுவல்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மனைவி தான் செய்த குற்றத்திற்காக இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பின் மன்னிப்பு கேட்டதன் பின் தான் அவர்களுடைய குடும்ப உறவு தொடர்ந்ததாக நான் பதிவொன்றிலே வாசித்தேன். உண்மை பொய் நமக்கு தெரியாது. ஆனால் இதனுடைய செய்தி என்னவென்று சொன்னால், இங்கு இருக்கின்ற இந்த மன்னிக்கின்ற, மன்னிப்பு கொடுக்கின்ற, மன்னிப்பு பெறுகின்ற அந்த குணாதிசயம், அந்த பண்பு. இன்றைய நாள் இயேசு சொல்லுகிறார், இறையாட்சியை உடைமையாக்கிக் கொள்ள ஊனியல்பினுடைய இச்சைகளிலிருந்து விலகி நடக்க, உன்னிடம் இருக்கக்கூடிய கௌரவம், மோட்டு கௌரவம், நான் தான் என்று நான் என்கின்ற மமதை, அகங்காரம் இவற்றிலே இருந்து விலகி நடக்க எது அவசியம்? ஆன்மீக காரியங்களிலே, ஆன்மீக செயல்பாடுகளிலே ஈடுபடுவது அவசியம் என்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளை, நாம் மன்னிப்பு கேட்பது, மன்னிப்பை வழங்குவது, ஒருவரை இன்னொருவரை மன்னிக்க பழகுவது, கோபத்தை அடக்குவது, அவதூறை நிறு நிறுத்துவது, இது தவிர ஆண்டவருக்குள்ளே பயணிக்கின்ற அந்த அற்புதமான வாழ்க்கை, இவையெல்லாம் ஊனியல்பின் செயற்பாடுகளை வெறுத்து நம்முடைய கண், இறைவார்த்தை சொல்லுகிறது, கண் எவ்வளவுதான் பார்த்தாலும் கண்ணினுடைய ஆசை தீராது, எவ்வளவுதான் கேட்டாலும் காதினுடைய வேட்கை தணியாது என்று இவற்றையே குறைத்து கொண்டு நம்முடைய உணர்வுகளுக்கு அடிமைப்படாமல் உணர்வுகளினுடைய உணர்வுகளினுடைய வெளிப்பாடுகளை நாங்கள் சீர் செய்து கொண்டு இயேசுவினுடைய இதயம் நமக்காக காத்திருக்கிறது. எனவே அந்த இதயத்துக்குள்ளே நாங்கள் போக, அந்த இதயத்தினுடைய அன்பிலே நாங்கள் நினைய நாங்கள் எல்லோரும் முயற்சிக்க வேண்டும். எனவே இந்த நல்ல நாளிலே ஆண்டவரிடம் மன்றாடுவோம், இயேசுவின் இதயத்திடம் மன்றாடுவோம், எங்களுடைய இதயத்தை உம்முடைய இதயத்தை போல மாற்றி தாரும் என்று ஆண்டவர் அருள் தந்து நம்மை வழிநடத்துவாராக. ஆமேன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.